விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரைக்காற்சட்டையோடு நடுவீதியிலே ஓடிய சம்பவம். இந்த தலைப்பை பார்த்தவுடன் உங்களுக்கு இரண்டு விதமான செய்திகள் வந்திருக்கும்.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. Australia, UAE, Canada, USA, UK மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் 1 லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
ஆனால் உண்மையிலேயே நடந்த விடயம் என்னவென்றால், உண்மையில் அரைக்காற்சட்டையோடு தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடு வீதியிலே வந்திருந்தார். இன்னல் கஸ்ஹின்ன பகுதியிலே இன்று காலை, அதாவது பொதுவாக நாங்கள் எல்லோரும் காலையிலே உடற்பயிற்சி செய்வோம் இல்லையா, அதன் அடிப்படையில் உடற்பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்டு வீதியோரமாக வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தல்கஸ் ஹின்ன ரயில் நிலைய தண்டவாள பகுதியூடாக வந்து அங்கிருந்த மக்களையும் சந்தித்துவிட்டு குறை நிறைகளையும் கேட்டறிந்து கொண்டு ஒரு சுமூகமான கலந்துரையாடலை மேற்கொண்டு விட்டு அரைக்காற்சட்டையோடைய திரும்பிச் சென்றிருக்கிறார். இது மிகவும் முக்கியமான ஒரு காணொலியாக இப்போது சமூக வலைதளத்திலே பேசப்பட்டு வருகிறது. சமூக வலைதளத்தில் பேசப்படுவதற்கான காரணம் ஜனாதிபதி அரைக்காற்சட்டையோடு வந்தார் தான் என்பது. இதுவெல்லாம் ஒரு தகவலா என்று கூட பலர் யோசிக்கலாம். உண்மையிலேயே ஜனாதிபதியினுடைய இந்த விடயத்தை வைத்து கேலி செய்வோரும் இருப்பார்கள். உண்மையில் ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். இது கேலி செய்ய வேண்டிய ஒரு விடயமே கிடையாது. அதனால்தான் இதனை முதற்கட்டமாக தமிழிலே நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். ஏனென்றால் ஒரு ஜனாதிபதி அது அவருடைய தனிப்பட்ட விடயம், அது அவர் உடற்பயிற்சி நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டும் அல்லது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இப்படி உடற்பயிற்சி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுவெல்லாம் ஒரு பெரிய விடயம் கிடையாது. ஆனால் இங்கே என்ன விடயம் என்னவென்றால், சில எதிர்க்கட்சிகளினுடைய சில ஆதரவாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் இதனை வைத்து அரசியல் செய்கிறார்கள். என்ன ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றால், உண்மையில் நான் இங்கு ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் உண்மையில் நல்ல மனிதர். ஆனால் என்னவென்றால் அவரை தவிர்த்து இதரவர்கள் நல்லவர்களா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆகவே அரசாங்கம் இப்போது நல்ல ஒரு பாதையூடாக, அரசாங்கம் பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தலைமைத்துவத்தில் அரசாங்கம் சில முயற்சிகளை மேற்கொண்டு செல்கிறது. அதில் நல்லவைகளும் இருக்கின்றது, கெட்டவைகளும் இருக்கிறது. அவைகள் பற்றி விமர்சனங்களை கொடுக்க வேண்டியது மக்களினுடைய கடமை. ஆனால் ஜனாதிபதி அரைக்காற்சட்டை அணிந்தாரா, ஜனாதிபதி முழுக்காற்சட்டை அணிந்தாரா என்பது எல்லாம் விமர்சனம் உட்படுத்த வேண்டிய ஒரு விடயம் கிடையாது. மறைக்க வேண்டியதை மறைத்திருந்தாரா, அதுதானே முக்கியம் இல்லையா? ஆகவே ஜனாதிபதியாக அவர் தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் சகிதம் அங்கு சென்று மக்களோடு நிழற்படங்களையும் எடுத்துக்கொண்ட காட்சிகளை காணக்கூடியதாக இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதல்கஸ்ஹின்ன பகுதியூடாக இவ்வாறு சென்று கொண்டிருக்கின்ற போது பிரதமர் கலாநிதி ஹரிணி அவர்கள் சீனாவுக்கு உத்தியோகபூர்வமான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். இது இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து மிக முக்கியமான விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இப்போது ஒன்றிணைந்து பயணிப்பதற்காக அவர்கள் அனைவருமே செயற்குழுவில் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியையும் இணைத்துக் கொண்டு ஒரு முன்னணியாக செல்வதற்கு, கூட்டணியாக செல்வதற்கு அவர்களுக்கு செயற்குழுவின் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.